நன்மை செய்யும் கிரகம். பெரிய நன்மை செய்த கிரகம் கடகத்துக்கு யாருன்னா குரு தான். ஏன்னா கடகத்தில் தான் குரு உச்சமாவார். ஒவ்வொரு முறை கடகராசியை கடக்கும் பொழுதும் குரு உச்சமாகும். கடகத்தில் குரு அப்படின்னு இருந்தா குரு உச்சம்னு அர்த்தம். 12 வருடங்களுக்கு ஒரு முறை கடகராசியை குரு தாண்டி செல்லும். இந்த கடகராசியில குரு போகும்போதெல்லாம் குரு உச்சம். ஜாதகத்துல குரு உச்சம் அப்படின்னாங்கன்னா அப்ப குரு எங்க இருக்குன்னு அர்த்தம்? கடகத்துல இருக்குன்னு அர்த்தம். கடகத்துல இருந்தா தான் குரு உச்சம். அதனால கடகம் குருவிற்கு பிடித்த வீடு. எனவே கடக ராசிக்கு பெரும்பாலும் நன்மை தான் அவர் செய்வார். கடக ராசிக்கு 2 வீடுகளுக்கு அதிபதியாக வருபவர் குரு. ஒன்று 6ஆம் இடம், மற்றொன்று 9ஆம் இடம். 6ஆம் இடம்ங்கிறது நோய் நொடிகளை குறிக்கின்ற இடம். நோய் நொடிகள், கடன் தொல்லை, எதிரி தொல்லை இவற்றையெல்லாம் குறிப்பது 6ஆம் இடம். அதற்கும் அதிபதி குருதான். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். எல்லா விதமான நன்மைகளையும் அளிப்பது. எல்லா விதமான நன்மைகளும் ஒருவருக்கு கிடைக்க வேண்டுமானால் 9ஆம் இடம் வலுப்பெற வேண்டும். அந்த 9 குடையவன் குரு இப்பொழுது 11ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறது என்பதுதான் இந்த பெயர்ச்சி. 9 குடையவன் 11ஆம் இடம் வந்ததால் என்ன பலன்? இப்ப குரு எங்க வந்திருக்கு அப்படின்னா கடகராசிக்கு 11ஆம் இடம், 11th house, 11ஆம் இடம். 10ஆம் இடமான மேஷத்திலிருந்து 11ஆம் இடமான ரிஷபத்திற்கு வந்திருக்கிறது. எனவே நன்மை செய்யும், ரொம்ப நன்மை செய்யும், ரொம்ப ரொம்ப நன்மை செய்யும். சாதாரணமாவே 11ஆம் இடத்திற்கு எந்த கிரகம் வந்தாலும் நன்மை செய்யும். 11ஆம் இடத்துக்கு என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா, எந்த கிரகம் 11 இருந்தாலும் நல்லதுதான் பண்ணுமா, கெடுதலே பண்ணாது. அப்படி ஒரு விசேஷமான இடம் அந்த 11ஆம் இடம், மிக சிறப்பு வாய்ந்த இடம். அந்த 11ஆம் இடத்திற்கு நன்மை செய்யும் கிரகமான குரு வந்திருக்கிறது என்றால் அப்பொழுது நன்மையை அதிகமாக செய்யும் என்பதுதான் அர்த்தம். அங்கிருந்து எங்கெல்லாம் பார்க்குது அப்படின்னா 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம். 3ஆம் இடத்தை பார்ப்பதால் உடன்பிறப்புகளுடன் நல் இணக்கம் ஏற்படும், நல் உறவு ஏற்படும். அண்ணா தம்பி, அக்கா தங்கச்சி இவங்க கூட எல்லாம் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அன்பா இருப்பாங்க. அதனால இது ஒரு நல்ல பயிற்சி. குரு 9ஆம் இடத்தில் அதிபதியான குரு 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கு. கடகராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு அடுத்த ஒரு வருடத்திற்கு. 11இல் குரு வந்தால் என்ன செய்யும்? நிறைய பணத்தை கொடுக்கும். பெரிய பெரிய அமௌண்ட் எல்லாம் பார்ப்பீங்க. வாழ்க்கையில இது வரைக்கும் பாத்திராத பெரிய தொகை, பைசா, டப்பு, பெரிய அமௌண்ட் எல்லாம் பார்ப்பீங்க. You will see big money, big மணிம்பாங்களே, அது இப்பதான் என்னன்னு தெரியும் உங்களுக்கு. அதே போல நீங்க பார்ப்பீங்க, வாழ்க்கை தரம் உயரும். வாழ்க்கையிலே மிகப்பெரிய வசதிகளை அனுபவிக்க போகும் நேரம் ஆரம்பமாகி விட்டது. வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். பெரிய வீடு கட்டுவீங்க. சுத்திவர நிறைய இடம் விட்டு கார்டனுக்கெல்லாம் இடம் வச்சு பெரிய வீடு ஒண்ணு கட்டுவீங்க. ஒரு பெரிய மைதானத்தெல்லாம் நடுவுல உங்க வீடு இருக்கும். சுத்தி வர புல்தர, மரம், தோப்பு, பார்க் மாதிரி அழகு பண்ணி வைப்பீங்க. வீட்டை கட்டுவீங்க, பெரிய வீடு கட்டுவீங்க. பெரிய அளவுல வீடு கட்டலாம்.
மிகப்பெரிய நிலப்பரப்பிலே அழகான வீடு, சோலைக்கு மத்தியிலே வீடு, அப்படி ஒரு அற்புதமான ஒரு அழகான வீடு. அது ஏதோ உங்களுக்கு வந்து சினிமாக்கு செட்டு போட்ட மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. உண்மையான வாழ்க்கையில உண்மையிலே அப்படி ஒரு பங்களா உங்களுக்கு அமையும். அந்த மாதிரி ஒரு பெரிய வளர்ச்சி. உங்களுடைய இப்ப இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை தரம், இப்ப நீங்க என்ன மிடில் கிளாஸ்ல இருக்கீங்களா, லோயர் மிடில் கிளாஸா, ஹையர் மிடில் கிளாஸா, வெரி ரிச்சா, வெரி வெரி ரிச்சா, இல்ல புவரா, இல்ல பிலோ பாவர்ட்டி லைனா, வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கிறீர்களா, அல்லது ஏழ்மையில இருக்கிறீர்களா, அல்லது லோயர் மிடில் கிளாஸா, மிடில் கிளாஸா, அப்பர் மிடில் கிளாஸா, ரிச்சா, வெரி வெரி ரிச்சா, இல்லை எலைட் ரிச்சா, உங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் என்னவோ அதுல இருந்து 2 படி இன்னும் உயரப் போகிறீர்கள். அதுதான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்க போகின்ற பெரிய யோகம். இப்ப இருக்கிற ஸ்டாண்டர்ட்ல இருந்து இன்னும் 2 ஸ்டெப் மேல போவீங்க. வாழ்க்கை தரம் இரண்டு ஸ்டெப் மேல போகும். எனவே இது ஒரு பெரிய வளர்ச்சி. குரு உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்க போகிறது. சரிங்க, 8ஆம் இடத்துல சனி இருக்கே, அது கொடுத்துருமா விட்டுருமா? அது இந்த சனி ஒண்ணு இடைஞ்சல் பண்ணாதான். 11ல குரு வந்து ஓஹோன்னு இருக்குன்றீங்க, சரி நான் ஒத்துக்கிறோம். அப்ப 8ல சனி இருக்கே, அது வந்து தடங்கல் பண்ணாதான் அப்படின்னா பண்ணதான் செய்யும். 8ல சனி நன்மை செய்யும் என்று நான் சொல்லவில்லை. அதையும் மீறி குரு கொடுக்கும் என்பதுதான் என்னுடைய ப்ரெடிக்ஷன். 8ல் சனி அது ஒன்றும் பெரிய கெடுதல் பண்ணுமான்னு தெரியல. ஏன்னா 8 கூடவன் 8ல ஆட்சியா இருக்கு, அவ்வளவுதான். கொஞ்சம் எல்லாத்துலயும் தாமதமாகும். எதில் கை வச்சாலும் லேட் ஆகும். 8ல சனி இருக்கும்போது கொஞ்சம் டிலே கொடுக்கும். ஒரு மாசத்துல முடியிற வேலைக்கு 6 மாசம் அலைய வேண்டியிருக்கும். அதான் 8ல சனியுடைய பலன். ஆனா 11ல குரு பணத்தை தான் கொடுக்கும். பணத்தை வாரி அரைச்சும், அள்ளி அள்ளி வீசும். எங்க வச்சுக்கிறதுன்னு தெரியாது, அப்படி பணம் வரும். எதுல முதலீடு பண்றதுன்னே தெரியாது. மிகப்பெரிய செல்வ செழிப்பை குரு வழங்குவார். உங்களுடைய பார்வை என்ன செய்யும்னா சகோதர சகோதரிகளை நல்லிணக்கமாக்கும். அவர்களோடு ஏதாவது சின்ன சின்ன மனஸ்தாபம்லாம் இருந்தா அதெல்லாம் மறைஞ்சிரும். எல்லாரும் அண்ணா தம்பி அக்கா தங்கச்சி எல்லாரும் ரொம்ப ஒத்துமையா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு ஒருவருக்கு ஒருவர் அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். உங்களுக்கு கல்யாண வயசுல பையன் இருந்ததுன்னா உங்க அக்கா தங்கச்சி யாராவது வந்து பொண்ணு கொடுக்குறேன்னு கேட்பாங்க. அத்தை பொண்ணு தானே உங்க பையனுக்கு பண்ணலாம். அந்த மாதிரி சொந்தத்துல இப்ப வந்து கல்யாணங்கள்லாம் பேசுவாங்க. நெருங்கிய சொந்தத்திலே திருமண பேச்சுவார்த்தை நடைபெறும். இப்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. முன்னெல்லாம் வந்து மாமா பொண்ணு அத்தை பொண்ணு இருந்தா வெளியில பொண்ணே எடுக்க மாட்டாங்க, அதுதான் பண்ணுவாங்க. வயசு வித்தியாசம் கூட இருந்தாலும் பரவாயில்ல, சொந்தம் விட்டு போக கூடாதுன்னு பண்ணிக்கொண்டுருவாங்க. முன்னாலெல்லாம் அந்த மாதிரி இருந்து இப்ப அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த பசங்கெல்லாம் ஒண்ணு ஒண்ணு எக்கச்சக்கமா படிச்சிருதுங்க. பொம்பளை பிள்ளைங்க நிறைய படிக்குது, ஆம்பளை பசங்களோட பொம்பளைங்க தான் ஜாஸ்தி படிக்குது. அது என்ன பண்ணுது, நான் வந்து ஃபாரின் போவேன், நான் அயர்லாண்டுக்கு போறேன், நான் நெதர்லாண்டுக்கு போறேன், சுவிட்சர்லாண்டுக்கு போறேன், இங்கிலாந்துக்கு போறேன், நான் அந்த லேண்டுக்கு போவேன், இந்த லேண்டுக்கு போவேன், சொந்த லேண்டெல்லாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு இப்போ ட்ரெண்டிங். ஃபாரின் போகிறது வந்து இன்னைக்கு ஒரு ஃபேஷன். எவ்வளோ அங்கே அதிகம் சம்பாதிக்கிறாங்களா, சேமிப்பு வைக்கிறாங்களான்றதெல்லாம் அடுத்த பேச்சு, அதெல்லாம் அடுத்த கேள்வி, அதுக்கெல்லாம் வரவே இல்லை. போகணும், ஃபாரின் போகணும், அது ஒரு எல்லாருக்கும் அது ஒரு ஆசை. வேற பார்த்து நான் ஃபாரின் போறேன், ஃபாரின் போறேன். இங்கே ஒன்றும் அவ்வளோ வேலை வாய்ப்பும் இல்லை. அதனால வெளிநாட்டுக்கு போகிற பசங்களை நம்ம வந்து போகாதேன்னு சொல்ல முடியாது. அவங்க கேட்குற சம்பளத்துக்கு இங்கே வேலை வாங்கி கொடுக்க முடியுமா நம்மளால? முடியாது. இது ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு வேலைக்கு போகிறதுக்கு. அங்கே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அங்கே வெறும் மெரிட்டு தான், திறமை இருந்தால் வேலை, அதனால போறாங்க. கடகராசி மாணவ மாணவியெல்லாம் கடல் தாண்டி செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கடகராசியிலே உள்ள இளைஞர்களுக்கு வெளிநாட்டிலே வேலை கிடைக்கும். திருமணம் இப்பொழுது நிச்சயிக்கப்படும். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமணம் இப்பொழுது நிச்சயதார்த்தம் ஆகும். ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் தாமதமாகிக் கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் ஆண் வாரிசு ஏற்படும். அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பதால் பதவிகள் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும். மிகப்பெரிய பவர்ஃபுல் போஸ்ட் எல்லாம் இப்ப கிடைக்கும். மிக மிக பெரிய பவர்ஃபுல் போஸ்ட் எல்லாம் இப்ப கிடைக்கும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். குடும்பத்தில் ஒற்றுமை, உடன் பிறந்தவர்களின் நல்ல இணக்கம், நல்ல ஒற்றுமை, சந்தோஷமான வாழ்க்கை. ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் பதவிகள் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஐந்தாம் இடம் என்பது குழந்தையை குறிக்கும், பதவியை குறிக்கும், ரெண்டுமே இப்பொழுது உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். உயர் பதவி தேவை என நினைப்பவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். நன்மைகள் எல்லா விதத்திலும் நடக்கும். பிள்ளைகள் திருமண வயதில் இருந்தால் அவர்களின் திருமணம் இப்பொழுது நடைபெறும். கடகராசிக்காரனுடைய பையன் பொண்ணு கல்யாண வயசுல இருந்து அவங்க இப்ப கல்யாணம் நடக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது பிள்ளைகளுக்கு யோகம், பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். அவர்களுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி என்ன நடக்கணுமோ அதெல்லாம் கரெக்டா நடக்கும். எனவே இது ஒரு நல்ல நேரம். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமணம் நடைபெறும், திருமணம் நிச்சயமாகும். திருமணத்திற்கான வியாழ நோக்கம் வந்துவிட்டது. ஏழாம் இடத்தை குரு பார்த்தால் வியாழ நோக்கம் உண்டு. இப்ப வியாழ நோக்கம் ஆரம்பிச்சிருச்சு கடகத்துக்கு. அதனால கடகராசியில யாராவது கல்யாண வயசுல இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இப்போ மேட்சிங் பாருங்க. அவனுக்கெல்லாம் திருமணத்திற்கு வரன் தேடுங்கள், ஜாதகம் எடுத்துக்கொண்டு வாருங்கள், என்னிடம் கொண்டு வந்து பொருத்தம் பார்க்க அனுப்பி வைங்க. harikesanallur.com அதுல போட்டு மேட்சிங் அனுப்புங்க, நான் பார்த்துறேன். நல்ல தசாபுக்தி நடக்குமே ஆனால் 8 சனி இருந்தாலும் பரவாயில்லை. 8ல சனி இன்னும் 2 வருஷம் இருக்கு. 6/3/2026 அடுத்த சனி பெயர்ச்சி 6/3/2026. நம்ம இருக்கிறது 2024. 2024 முடிஞ்சு 25 முடிஞ்சு 2026 மார்ச்ல தான் சனி பெயர்ச்சி ஆகுது. 8ல இருந்து சனி நவர்றதுக்கு இன்னும் 2 வருஷம் கிட்டத்தட்ட இருக்கு.
23, 22 மாதம், 23 மாதம், 2 வருஷம் இருக்கு. அதுக்காக 2 வருஷம் கல்யாணம் பண்ணாம இருக்க வேண்டாம். ஏன்னா குரு 7ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் செய்யலாம். அதுலயும் ஒரு கண்டிஷன் இருக்கு, subject to condition, provided of course உங்களுக்கு வந்து நல்ல தசை நடைபெறுமே ஆனால் இப்பொழுது செய்யலாம். நல்ல தசை நடைபெறுகிறதா இல்லையா, திருமணம் செய்யலாமா வேண்டாமாங்கிறது எங்கிட்ட ஜாதகம் அனுப்புங்க, நான் பார்த்து சொல்றேன். உங்களுடைய எதிர்காலம் நன்றாக அமையும், வாழ்க்கை தரம் உயரும், பொருளாதார நிலை மிகச் சிறப்பாக இருக்கும். எல்லா விதமான உங்களுடைய லைஃப்ல எல்லாமே இம்ப்ரூவ் ஆயிட்டே வரும். இந்த 11ல குரு வந்ததுல உங்களை பெரிய லெவல்ல ஒசத்திடும். அதனால நல்ல குரு பெயர்ச்சி, நன்மைகள் நடைபெறும், நல்லா இருப்பீங்க. எல்லாருமே சின்ன கடகராசியில் இருக்கிற சின்ன குழந்தையிலிருந்து 1000 பிறை கண்டவர்கள் வரை அனைவருமே நன்றாக இருப்பார்கள். 1000 பிறை அப்படின்னா 80 வயசை தாண்டியவர்கள். 1000 பிறை கண்டவர்னா 80 வயதை தாண்டியவர்கள். அவங்க பிறந்ததுல இருந்து 1000 பௌர்ணமி வந்திருக்குன்னு 1000 தரம் மூன்றாம் பிறையை பார்த்திருப்பார்களாம். அதுதான் 1000 பிறை கண்டவர்கள் வரை எல்லாருக்குமே கடகராசி நல்லா இருக்கு. இந்த தடவை இந்த 11ஆம் இடத்து குரு உங்கள் நோய் நொடிகளை இல்லாமல் செய்துவிடும். வியாதி கிடையாது, வியாதி வெக்க கிடையாது, கடன் கிடையாது, பிரச்சனை கிடையாது, குடும்பத்துல அமைதியா இருக்கும், ஹெல்த்தியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, கையில நிறைய பணம் இருக்கணும். அப்புறம் வேற என்ன வேணும் மனுஷனுக்கு? மெயின் ஆரோக்கியம், ரெண்டாவது சந்தோஷம். கூட இருக்கிறவனா நல்லா ஹாப்பியா இருக்கணும். பொழுது முடிஞ்சா சண்டை சச்சரவு ஆர்கியூமெண்ட்னு இருக்கக்கூடாது. எல்லாரும் பீஸ்ஃபுல்லா அமைதியா இருக்கணும். இது ரெண்டாவது. முதல்ல ஆரோக்கியம், அதுக்கப்புறம் மன அமைதி, மூன்றாவது பணம், நாலாவது வியாதியே இருக்கக்கூடாது. வியாதியே இல்லாத வாழ்க்கை தான். ஒரு மருந்து மாத்திரை எடுத்துக்கூட ஒரு ஊசி குத்தக்கூடாது, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. அதை கொடுக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே இந்த குரு பெயர்ச்சி கடகத்திற்கு ஒரு நல்ல நேரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சுருட்டப்பள்ளி சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சுருட்டப்பள்ளி தமிழ்நாடு ஆந்திரா பார்டர். ஆந்திரா உள்ள நுழைஞ்ச உடனே சுருட்டப்பள்ளின்ற இடம் வரும். அங்க வந்து பள்ளி கொண்ட சிவன், சிவன் சயன கோலத்தில் இருப்பதை அங்குதான் பார்க்க முடியும். படுத்துட்டு இருப்பார். பெருமாள் தான் யூஸ்வலா படுத்துட்டு இருப்பார். சிவன் வந்து லிங்க ரூபமா தான் இருப்பார். அங்க சயன கோலத்திலே இருக்கக்கூடிய சிவன் கோவில் அதுதான் சுருட்டப்பள்ளி. ஆந்திரா பார்டர், தமிழ்நாட்டிலேருந்து போகும்போது ஆந்திராவுல போனோம்னா அது வந்து அந்த சுருட்டப்பள்ளியில வந்து தட்சிணாமூர்த்தி தன்னுடைய தேவியோடு இருக்கார். தட்சிணாமூர்த்தியுடைய தேவியா, சிவனுடைய அம்சம் தட்சிணாமூர்த்தி, அப்போ பார்வதியுடைய அம்சமா ஒரு தேவி தம்பதியா இருக்காருங்க. தட்சிணாமூர்த்தி தம்பதியாக அமர்ந்து காட்சி தருகின்ற இடம் சுருட்டப்பள்ளி. அதனால சுருட்டப்பள்ளி அப்படிங்கிறது சென்னையில இருந்து ஆந்திரால போகும்போது சுருட்டப்பள்ளி. அந்த சுருட்டப்பள்ளியில வந்து சயனக்கோல சிவனையும் தரிசனம் செய்துவிட்டு அங்கே தட்சிணாமூர்த்தி தம்பதி சமேதராக இருக்கிற தலத்தில் உள்ள சிவன் கோவிலில் உள்ள தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்ய வேண்டும். அந்த சிவன் கோயில் ரொம்ப விசேஷமானது. சயன கோலத்திலே சிவபெருமான் காட்சி தருகின்ற ஒரே கோவில்.